ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நிஷா வந்து என்ன சாப்பாடு செஞ்சுருக்கான்னு பார்க்கலாம்.
கறி குழம்பு, கறி குழம்பு வாசம்
தரமான கறி குழம்பு, சூப்பராக. ஆமாம், விறகடுப்பில் செஞ்ச கறி குழம்பு.
அது மணமணக்க வீசும்.
ம் வீசும் வீசும். ஏன் வீசாது?
உனக்கு வீசும்.
கொஞ்சம் அதிகமா. கறி குழம்பு வாசம் அது மணமணக்க வீசும்.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக வைக்கணுமா? சாப்பிட்றேன்,
கறி குழம்பு வாசம் அது மணமணக்க வீசும்.
எவ்வளோ வேணாலும் சாப்பிட்றேன்.
மல்லிப்பூ வீசும் தன்
சாப்பிடையில் சாப்பிட்ணும், விளையாடக்கூடாது.
போதும். குழம்பு.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி தான் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. என்ன நிஷா?
ஆமாம் ஆமாம், எங்கள் வீட்டில் கறி.
நிஷாவோட சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாங்க.
நல்ல ம்
இவங்க ஆமா சவாரி போல. கையெடு.
நல்ல கிரேவி மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா.
பிள்ளைக்கு ஈரல். ம் அதில் வச்சுக்கப்பா. மேலே மேலே தள்ளி விட்டுக்க அந்த புளியில்.
சுடுது.
ம் அவனுக்கு ஒன்று வச்சு விட்ரு ஈரலை.
பபு பபு பபு.
இந்த வைக்கிறேன்,
ரெண்டு எனக்கு கிடைச்சிச்சு.
பிள்ளைங்களுக்கு உனக்கு ரெண்டு இது கிடச்சிருச்சாடா தங்கம். சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடு.
ஈரலை போட்டே பரட்டி சாப்பிட்டுக்க அப்படியே. ம் தரணீஸுக்கு உள்ளது. ஆ
பிருக்குன்னு பயந்துட்டேன். படுக்குன்னு பிள்ளை விருக்குன்னு.
ம் அவனுக்கு குழம்பு ஊற்று பிள்ளைக்கு.
என்னடா குழம்பு?
அவன் வே ஆ அவளுக்கு
குழம்பு எனக்கு வேணும்.
அவனும் க ஈரலை போட்டு சாப்பிடுவான்.
வேணுமா? தியா கொஞ்சோடு ஒரு சுட்டு ஊற்று அப்படியே. அவள் தின்னு பார்த்துட்டு வேணா வாங்கிக்கட்டும்.
காரமாக இருக்கு,
காரமாக இருந்துச்சுன்னா அப்புறம் சாப்பிட முடியாது பாப்பா.
பார்த்துட்டு ஊற்றிக்கலாம்.
Okay friends, bye bye bye. எங்கள் வீட்டில் இதான் சாப்பாடு.
பாய்.
சூப்பரான சாப்பாடுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பாய்.